இறங்கி வரும், மனதுக்குள் இறங்கி வரும் மல்லிகை சாரலாய், வேர்க்கும் நெஞ்சுக்கு விசிறி தென்றலாய், பரிமாற பரிமாற பசியேறும் பால் நிலா சுலைகளாய் கம்பன் விழா கவியரங்கு.
ஓ, அருமை அருமை.
தமிழ் வணக்கம். கோனார் தமிழ் உரையில் வாழும் தமிழே, கோனார் தமிழ் உரையில் வாழும் தமிழே, நட்சத்திர மலர்களை தூவி நிலவை வணங்கும் இரவு, நட்சத்திர மலர்களை தூவி நிலவை வணங்கும் இரவு, நுரை மலர்களை தூவி கடலை வணங்குவாள் கடல் கன்னி, எச்சில் நாவில் பிறக்கும் தமிழே, எச்சில் நாவில் பிறக்கும் தமிழே, உன்னில் எந்த எச்சிலும் ஒட்டுவதில்லை, அதுதான் உன் அழகு. கவியரங்க தலைவர் அண்ணன் கவிதை பித்தன் நாவில் நடக்கும் தமிழே, கவியரங்க தலைவர் அண்ணன் கவிதை பித்தன் நாவில் நடக்கும் தமிழே, என் நாவில் நீ நடனமிடாவிட்டாலும் பரவாயில்லை, கொஞ்சம் நடந்தாவது வந்துவிடும். அன்னை தமிழுக்கு என் வணக்கம். எஸ் என் கே கவிதை பித்தன் கழகம் இது. எஸ் என் கே கம்பர் பித்தன் கழகம் இது. என்ன கம்பன் கழக தலைவர் எஸ் என் கே கம்பர் பித்தன் கழகம் இது. இந்த கழகத்திற்கு வந்திருக்கும் கவிதை பித்தனே, இந்த கழகத்துக்கு வந்திருக்கும் பித்தனே, நீ என்றைக்கும் கழகத்தின் பிள்ளைதான், நீ என்றைக்கும் கழகத்தின் பிள்ளைதான். அன்று கழகம் உன்னை கொண்டாடியது, அன்று கழகம் உன்னை கொண்டாடியது, இன்றும் கழகம்தான் உன்னை கொண்டாடுகிறது. கம்பன் கழகம்தான் உன்னை கொண்டாடுகிறது. உனக்கும் கம்பருக்கும், உனக்கும் கம்பர் பித்தருக்கும் ஒரே வித்தியாசம்தான், உனக்கும் கம்பர் பித்தருக்கும் ஒரே வித்தியாசம்தான். அவர் தாடி வைத்திருந்தார், நீ மீசை வைத்திருக்கிறாய். அவர் தாடி வைத்திருந்தார், நீ மீசை வைத்திருக்கிறாய். மபொசி, டி கே சி, வஉசி அத்தனை பேருக்கும் மீசை அழகு, அத்தனை பேருக்கும் மீசை அழகு. உனக்கும் கூடத்தான். நான் உன் மீசையை பார்க்கிறேன், அது மீசையா? இல்லை இல்லை, உன் மூக்கு குகைக்குள்ளே ஒரு சிறுத்தையும் புலியும் பதுங்கி இருக்கிறது, வால் மட்டும்தான் வெளியே தெரிந்து கொண்டிருக்கிறது. நான் புலி என்று சொன்னது எது தெரியுமா? தேசிய விலங்கைத்தான். நான் புதி புலி என்று சொன்னது எதை தெரியுமா?
ஐயா கரெக்டாக ஆறரை மணிக்கு வந்துடுறேன் ஐயா, நிகழ்ச்சியில் இருக்கேன்.
தேசிய விலங்கைத்தான். கவியரங்க தலைவா, கலைஞர் எப்போதும் உனக்கு
இல்லை, வேலூர்.